Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
வழக்கறிஞர் கௌதமை கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு தலைமை தாங்கிய மோகனகிருஷ்ணன் செய்தியாளர்களிடையே பேசினார். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். அவைநகர் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் கௌதம் திருவள்ளூர் சாலையில் சென்று கொண்டிருந்த போது ஐந்து பேர் வழிமறித்து சரமாரியாக வெட்டி தப்பியோடினர். படுகாயமடைந்த கௌதம் சில மணி நேரத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற விஜிபி அலுவலகத்தை முற்றுகையிடச் சென்றனர். பின்னர் போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி தனியார் விடுதிக்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்றைய தினம் இந்த போராட்டம் மட்டுமல்ல, டிஜிபி அலுவலகத்தில் நாங்கள் தினம் நாங்கள் முற்றுகையில் உள்ளோம். ஏனென்று சொன்னால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், வழக்கறிஞருக்கான பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் வழக்கறிஞர்களுக்கும் தமிழகத்திலே பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றோம். உடனடியாக உடனடியாக இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் வர வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், மூணு பேர் இந்த சம்பவத்துல கைது பண்ணப்பட்டிருக்காங்க சார். இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பின்னணியில வந்து முக்கியமான குற்றவாளிகள் இருக்காங்க. அவங்களை மட்டும் கடனை உடனடியாக கைது செய்யணும்.
பின்னணியில யாரா சார் இருப்பாங்க? ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இல்ல, இது விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில வந்து முக்கியமான இந்த இந்த வழக்குல வந்து இந்த வழக்குல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் எந்த வழக்கிலும் ஆஜராக மாட்டாங்க என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
சரியான விசாரணை.
சிபி அப்படியே போயிடலாம்.